வணக்கம், நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஹைப்பர் டென்ஷன், அதிகப்படியான ரத்த அழுத்தம் அப்படின்றத பத்தி தாங்க பார்க்க போறோம். பொதுவா இந்த ரத்த அழுத்தம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஓடும் ரத்தம், நம்ம ரத்த குழாயில ரத்தம் ஓடுது பாத்தீங்களா, ரத்தம் பாயும் போது ஒரு விதமான அழுத்தத்தை அந்த ரத்த குழாய்களோட சுவர்ல வந்து பாத்தீங்கன்னா மேனிஃபெஸ்ட் பண்ணுது. இதை தான் வந்து பாத்தீங்கன்னா ரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்றாங்க. யூஸ்வலா இதை வந்து பாருங்க சிஸ்டோல் டயஸ்டோல் அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. சிஸ்டோல் அப்படின்றது நூத்தி இருபதும் டயஸ்டோல் அப்படிங்கிறது எண்பதும் இருக்கணும். இது ஏஜ் அட்வான்ஸ் ஆக அட்வான்ஸ் ஆக பிபியும் அட்வான்ஸ் ஆகும். வயது வயது அதிகமாக அதிகமாக பிபில வந்து வேரியேஷன்ஸ், பிபி கொஞ்சம் எக்ஸஸா வரலாம், தப்பே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதிகப்படியா நூத்தி எண்பதுக்கு மேல போகக்கூடாது அப்படின்றதும் சொல்றது உண்டு. காரணம் என்ன அப்படின்னா ரீனல் த்ரெஷோல்டு லெவல் எவ்வளோ அப்படின்னா நூத்தி எண்பது. இப்ப ஒரு சிலர் வந்து பாருங்க, நம்ம இது சொல்லும் போதுமா எங்களுக்கு இருநூறு பல வருஷமா இருக்குமா, நாங்க நல்லாதான் இருக்கோம் அப்படிம்பாங்க. கரெக்ட் தான். ஆனா இருநூறு பல வருஷமா இருக்கு, நாங்க நல்லாதான் இருக்கோம்னா திடீர்னு அதை நம்ப முடியாது. திடீர்னு என்ன ஆகும் அப்படின்னா மூளைக்கு போற ரத்த ரத்த குழாய்கள் இருக்கு பாத்தீங்கன்னா, சிறு ரத்த குழாய்கள் அதிகப்படியான ப்ரெஷர்னால வெடிச்சிடும். வெடிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பாருங்க கை கால் செயலிழப்பு அப்படின்றது வரும். ஒரு கை மட்டும் விழுந்துடுறது, ஒரு கை கால் ஒரு சைடு விழுறது, ரெண்டு கை மட்டும் ரெண்டு கால் மட்டும், இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹெமிப்ளீச்சியா, பேராப்ளீச்சியா, இந்த மாதிரி காம்பினேஷன், கை கால்கள் செயலிழப்பு, இந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரும். அப்ப அதுக்கும் மேலங்க அதிகப்படியான பிபி இருக்கு அப்படின்னா தலைவலி, தலை இடிக்கும், சரியான தலைவலி, கண்ணெல்லாம் சவந்து போயிடுறது, தூக்கம் இல்லாம கஷ்டப்படுறது, நல்ல சட்டு சட்டுன்னு கோவப்படுறது, டென்ஷன் ஆகுறது, இரிட்டேட் ஆகுறது, இந்த மாதிரி அடிக்கிட்டே போலாம். இதுக்கும் மேல ஒரு ஒரு முக்கியமான ஒரு காம்ப்ளிகேஷன் வருங்க. என்ன அப்படின்னா ஆஹ் நம்மளுக்கு வந்து கார்டியாக் பெத்தாலஜி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி முக்கியமா kidney pathology, chronic kidney disease அப்படின்னு பாத்தீங்களா, சிறுநீரக செயலிழப்பு, அதை நோக்கியும் போறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப கான்ஸ்டன்டா வந்து பாருங்க டயபெட்டிக் லெவல்ல பிளக்சுவேட் ஆகுறது, பிளக்சுவேஷன் நடக்கிறது, பிபில பிளக்சுவேஷன் ஆகுறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குரோனிக் டிஸ் கிட்னி டிசீஸ்க்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. சரிங்க, இப்ப இந்த பிபி நிறைய இருக்கு, நானும் மருந்து சாப்பிட்டுட்டே தான் இருக்கேன், பிபி குறைஞ்ச பாடே காணுங்க அப்படின்னா இதுக்கு உலக சுகாதார நிலையம் ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப், மன உளைச்சல் இல்லாம பாருங்க, நல்லா தூங்குங்க, பெருசா வந்து ஸ்ட்ரெஸ் வைக்காதீங்க அப்படின்றது ஒண்ணு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சால்ட் இன்டேக், உப்பை வந்து குறைங்க, மூணு கிராமுக்கு மேல உப்பு எடுக்காதீங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு முறை சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி மூணுல ஒரு முறை சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துருச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை ஆயிடுச்சு. இப்ப வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பெருசா பிபி இருக்கவங்க நம்ம வந்து உப்பை வந்து குறைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. நம்ம வெளி சாப்பாடே மேக்சிமம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா வெளி சாப்பாட்டுல வந்து பாருங்க உப்பு ஒரு கல்லு தூக்கலாதான் இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கணும் அப்படின்னா உப்பு கொஞ்சம் தூக்கி போட்டாதான் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்க தானே செய்யுது. அப்ப நம்ம ஒரு நாளைக்கு மூணு கிராமுக்கு கம்மி உப்பு எடுக்கணும். மூணு கிராமுக்கு கம்மி உப்பு எடுக்கிறோம் அப்படின்னும் போது அது ஒரு பெரிய வந்து பாத்தீங்கன்னா பிபில ஒரு ஆஹ் நம்மளுக்கு வந்து ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றத கொடுக்குங்க. இந்த ஹைப்பர் டென்ஷன் நல்ல விசிபிளா குறையறத நம்மளால பார்க்க முடியும். அதுக்கு அடுத்து டேஷ் டயட். அது என்னங்க டேஷ் டயட் அப்படின்னா, காய்கறிகள் நிறைய சாப்பிடணும், மாவு சத்து கம்மியாகவும் காய்கறிகள் நிறையவும் எடுக்கும் போது பிபினோட லெவல்ல சில பிளக்சுவேஷன்ஸ், பிபி வந்து சாலிடா குறையறத நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னு இருக்காங்க. இது மூணு. சரிங்க, நாங்க காய்கறி எப்படிங்க நிறைய எடுக்கிறது அப்படின்னா, மதியானம் ஒரு கப்பு சாதம்னா ரெண்டு கப்பு காய்கறி வச்சுக்கோங்க. காலையில ஒரு கப்பு இட்லினா கொஞ்சம் ஒரு கப்பு காய்கறி வச்சுக்கோங்க. நைட்டும் ஒரு கப்பு காய்கறி வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள். காலையில வெறும் ஃப்ரூட் சாலட் இல்ல வெறும் வெஜிடபிள் சாலட், உப்பு இல்லாம எடுத்துக்கோங்க. இப்ப ஃப்ரூட் சாலட்டுக்கு பெருசா உப்பு தேவையில்லை, வெஜிடபிள் சாலட் லைட்டா உப்பு போட்டுக்கலாம். இல்லைன்னா மாதுளம் பழம் அதுல நிறைய போட்டுட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு உப்பே தேவைப்படாது. அதே மாதிரி தயிர் சாதம்லாம் சாப்பிட்றீங்கன்னா உப்பு இல்லாம சாப்பிட்டுக்கோங்க. எதை எதை மேக்சிமம் உப்பு இல்லாம சாப்பிட முடியுமோ அதை அதை உப்பு இல்லாம சாப்பிட்டு மூணு கிராம் உப்புல நீங்க குறைச்சிங்க அப்படின்னா பிபி நல்லா கண்ட்ரோல் வரும். அதுக்கும் மேல வந்து பாருங்க, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பூண்டு பால் எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு பால் அப்படின்றது ரொம்ப சிம்பிள்ங்க. நம்ம நம்மளோட கலாச்சாரமே என்ன அப்படின்னா, நம்ம டெய்லி ரசம் சாப்பிடுவோம் இல்லைங்களா? அந்த ரசம் எதுக்கு சாப்பிடுறோம்? ரசத்துல இருக்க சீரகம், மிளகு, அதே மாதிரி பூண்டு, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. இது எல்லாத்துக்கும் பிபியை குறைக்கக்கூடிய தன்மையும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிளகு ஹெச்டிஎல் கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்தும், சீரகம் சரியாமை அப்படின்றத அறவே போக்கிடும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல வந்து பாருங்க, இந்த பூண்டு, பூண்டுல இருக்க அலிசன் பிளட் பிரஷரை நிறைய குறைக்குது, இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வராம பாதுகாக்குது. ரசம் சாப்பிட்ற ஹேபிட்ல இப்பெல்லாம் மூணு நம்மளால செய்ய முடியாது இல்லைங்களா? ஏன்னா பெண்களும் வந்து வேலைக்கு போறாங்க. அப்ப சாம்பார், ரசம், தயிர், ஆஹ் அதுக்கு மேல பருப்பு பொடி போட்டு சாப்பிடுறது இந்த ஹேபிட், அங்காய பொடி போட்டு சாப்பிடுறது இந்த ஹேபிட்லாம் நம்மளுக்கு இல்ல. அப்ப ரொம்ப சிம்பிள், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் பால், அந்த பால்ல வந்து பாருங்க ஒரு மூணுல இருந்து அஞ்சு பூண்டு தட்டி போட்டுருங்க. சின்ன பூண்டு, அந்த பெரிய பூண்டா இருந்தா மூணே மூணு பல்லு பூண்டு தட்டி போட்டு கொஞ்சம் மஞ்சள் போட்டு ஒரு சிட்டிகை மிளகு போட்டு கொஞ்சமா சர்க்கரை இல்லைன்னா பனவெல்லம் ஏதாவது போட்டு அந்த பூண்டு பால் குடிச்சிட்டு நம்ம தூங்குறோம் அப்படின்னாலே அதுல கொஞ்சம் பிளக்சுவேஷன் இருக்கிறது குறையும். அதாவது அதுல கொஞ்சம் ப்ரெஷர் ஒரு ஒரு சர்டைன் டிகிரிஸ் வந்து பாத்தீங்கன்னா குறையிறது. இப்ப ஒரு பத்து பாயிண்ட் சர்டைன் பாயிண்ட்ஸ், பத்து பாயிண்ட் இருபது பாயிண்ட் அதுல குறையும். உணவியல் மாற்றங்கள் மூலியமா சில ஒரு பத்து பாயிண்ட் இருபது பாயிண்ட் குறையும். உப்பை கம்மி பண்றது மூலியமா ஒரு பத்து பாயிண்ட் இருபது பாயிண்ட் குறையும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கிறது மூலியமா ஒரு பத்து பாயிண்ட் இருபது பாயிண்ட் குறையும். சோ இதெல்லாம் நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது பிபிக்கான மெடிகேஷன்ஸ் நம்ம ஆரம்பிக்கிறோம். பிபிக்கான மெடிகேஷன் சாப்பிட்டுட்டே இதெல்லாமே ஃபாலோ பண்றோம். நல்ல நார்மல்சி வந்த பின்னாடி பிபிக்கான மெடிகேஷன்ஸ் நிறுத்திடலாம். உணவு மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கினா மட்டும் போதுமானது. சரிங்க, இந்த பிபிக்கான மெடிகேஷன்ஸ் பிபிக்கான மெடிகேஷன் சொன்னீங்களேங்க, இது என்ன மெடிகேஷன்ஸ் எடுக்கலாம் அப்படின்னா ஹோமியோபதியில எத்தனையோ எக்ஸலண்டான மெடிகேஷன்ஸ் இருக்குங்க. இந்த ஹைப்பர் டென்ஷனை வந்து சாலிடா குறைக்கிறதுக்கு அந்த மெடிகேஷன்ஸோட கூட எவ்வளவு நாள் எடுக்கணுங்க? தோராயமா சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ் எடுக்கணுங்க, அவ்வளவுதாங்க. இந்த மெடிகேஷன்ஸோட கூட நான் சொன்ன இத்தனை விஷயங்களும் நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பிளட் ப்ரெஷர், ஹைப்பர் டென்ஷன் அப்படின்றது பிளட் ப்ரெஷர்ல ஹைப்போ டென்ஷன் இருக்கு, ஹைப்பர் டென்ஷன் இருக்கு. அந்த ஹைப்பர் டென்ஷன் அப்படின்றது சாலிடா குறையுங்க.
ஹைப்பர் டென்ஷன் குறைஞ்சாலே நிறைய நோய்கள்ல இருந்து நம்மளால தப்பிக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்ப நான் பேசிட்டு இருக்கும்போது நிறைய பேர் என்கிட்ட கேக்குறாங்க, கமெண்ட்ஸ்ல தான் கேக்குறீங்க, உங்க கிளினிக் எங்கம்மா இருக்கு அப்படின்னு ஃபோன் பண்ணி கேக்குறவங்களும் உண்டு. எங்க கிளினிக் வந்து பாருங்க, சென்னை மாங்காடுல இருக்கு, அதுக்கப்புறம் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. வெளியூருக்கு வரீங்களாமா அப்படின்னு கேக்குறீங்க. ஆமாங்க, நான் வெளி நாங்க வெளியூர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வரோம் ஒரு பர்டிகுலர் டேஸ்ல. அது எந்தெந்த ஊருக்கு வரோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை, பெங்களூர் நாலு ஊருக்கும் வரும். அந்தந்த ஊர்லயே என்ன பார்க்கணும் அப்படின்னாலும் சரி, ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணிக்கினாலும் சரி, நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசி. Thank you.